வணக்கம். வீட்டில் ஊதுபத்தி ஏற்றுவதால் ஆபத்து உள்ளதா? பொதுவாக அனைவரது வீட்டிலும் கடவுளை வணங்கி தொழுவதற்கு, வீட்டில் நறுமணம் வீசுவதற்கும் ஊதுபத்தி ஏற்றும் பழக்கம் காலம் காலமாக இருந்து வருகிறது. ஆனால் பல மலர்களின் வாசனைகள் கிடைக்கும் இந்த ஊதுபத்தியில் ரசாயன பொருட்கள் அதிகமாக கலந்திருப்பதால் அது நமது உடல் நலத்திற்கு பல வகையான ஆபத்தை ஏற்படுத்துகிறது. எனவே ஊதுபத்தியின் மூலம் நமது உடல் நலத்திற்கு எவ்விதமான பாதிப்புகள் ஏற்படுகிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். ஊதுபத்தியினால் உடல் நலத்திற்கு ஏற்படும் பாதிப்புகள். வீட்டில் ஊதுபத்தி பயன்படுத்துவதால் காற்றில் கார்பன் மோனாக்சைடு கலக்கிறது. இதனால் காற்று மாசுபாடு அடைகிறது. இதனை நாம் சுவாசிக்கும் போது நமது நுரையீரல் பகுதியில் அலர்ஜி மற்றும் சுவாச கோளாறுகள், இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஊதுபத்தி குச்சிகளில் கந்தக டை ஆக்சைடு, கார்பன் மோனாக்சைடு, நைட்ரஜன் போன்றவற்றின் கலப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது நமது நுரையீரலில் அடைப்பை உண்டாக்கி ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. வெகு நாட்கள் வரை இருக்கும் ஊதுபத்திகளை வைத்து அதை பயன்படுத்துவதன் மூலம் அதிலிருந்து வரும் புகையானது நமது மென்மையான சருமத்தோடு ஊடுருவும் போது தலைவலி, அரிப்பு மற்றும் சரும அலர்ஜிகளை ஏற்படுத்துகிறது. நாம் தினமும் அளவுக்கு அதிகமாக நம்முடைய வீட்டில் ஊதுபத்தியை பயன்படுத்தி வந்தால் அதில் உள்ள நச்சுத்தன்மை வாய்ந்த புகை நமது உடலின் நுரையீரலை சிதைத்து புற்றுநோயை ஏற்படுத்தும் அபாயம் அதிகமாக உள்ளது. தினம்தோறும் ஊதுபத்தியை பயன்படுத்துவது நம்முடைய இதயத்திற்கு எதிர்வினை விளைவுகளை உண்டாக்குகிறது. மேலும் இது நமது இரத்த நாளங்களில் அலர்ஜிகளை உண்டாக்குகிறது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.